Hi, hello, welcome JiAa Gifts. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, ஃபார் பிகினருக்கு தான் ResinArtல வந்து என்னென்ன ப்ராடக்ட்லாம் நம்ம வாங்கினாக்கா நம்மளுக்கு யூஸ் ஆகும். ஸோ என்ன நம்ம பிகினர் கிட்டில் வாங்கலாம்னு சொல்லிட்டு சில பேருக்கு டவுட்டாக இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ நம்ம சேனல் இப்போ நீங்கள் பார்க்குறீங்கனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கு மேலே ஒன் பை ஒன்னாக வந்து இன்ஸ்டாலேயோ இல்லை ஆன்லைன்லேயோ வந்து நான் அன்பாக்ஸ் பண்ணுற வீடியோஸ் தான் வந்து அப்லோட் பண்ண போகிறேன். ஸோ நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் எது என்கொயரி இல்லைனா கிஃப்ட்ஸ் எதாவது பண்ணணுன்னா என் நம்பருக்கு தாராளமாக வாட்ஸ்அப் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நான் வந்து இதை ResinArt பிகினருக்கு வந்து நான் அமேசான் இல்லைனா ஃப்ளிப்கார்ட்டில் நான் வாங்கியிருந்தேன். ஸோ நீங்கள் அப்படி போகிறது தான் ஃபஸ்ட்டு நல்லது நம்மளுக்கு. ஸோ அதில் வந்து கிட்டவே கொடுத்துருந்தாங்க. ஸோ என்னென்ன கொடுத்துருந்தாங்கன்னா, அதில் ABCD mould and வந்து இந்த 4 இன்ச் ரவுண்ட் ஷேப் கொடுத்துருந்தாங்க. அண்ட் கலர்ஸ், கிளிட்டர்ஸ், ரெசன் வந்து 200 ml தான் கொடுத்துருந்தாங்க. ஸோ இது இந்த ப்ராடக்ட் மட்டும் தான் நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க. இதை வந்து நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு நம்மளுக்கு இதில் வந்து மூவ் ஆகுதுன்னா, ஸோ இது வந்து மூவ் ஆகுது, ஸோ இந்த கீ செயின்ஸ் நம்மளுக்கு மூவ் ஆகுது, பிகினராக இருக்கும்போது மூவ் ஆகுதுன்ற பட்சத்தில் நம்ம அடுத்த மோல்டு வாங்குறதோ இல்லை அதுக்கான காசு செலவு பண்ணுறதோ எனக்கு நம்ம பெஸ்ட்டாக தெரிஞ்சிச்சு. அதனாலே வந்து நான் வந்து கொஞ்சமாக ப்ராடக்ட்ஸ் வாங்கினேன். இதுபடி பார்த்துட்டு அதுக்கப்புறம் போதா இல்லையான்னு பார்த்துட்டு தான் நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வந்து நிறைய மோல்டு வாங்கியிருந்தேன். ஸோ நீங்களும் பிகினராக இருந்தாக்கா இதே வந்து சூஸ் பண்ணுங்கள். இந்த மோல்டு வந்து ஃபஸ்ட்டு கீ செயின்ஸில் ஆரம்பிங்க. இது போச்சுன்னாக்கா அடுத்த ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகிறது உங்களோட விருப்பம். ஸோ இந்த கிட்டை வச்சு நான் இந்த கீ செயின்ஸ் எல்லாமே நான் மேக் பண்ணேன். ஸோ நல்லா வேர்த்தாகவே இருந்தது. ஃப்ளிப்கார்ட்டில் இருக்குது. ஃப்ளிப்கார்ட்டில் வந்து அண்டர் 600க்கு தான் நான் வாங்கியிருந்தேன். ஸோ நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள், இது நல்லா வேர்த்தாகவே இருக்கும். இந்த ப்ராடக்ட்டில் வந்து ஒரு குவாலிட்டியாகவும் இருக்குது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் வீடியோ பார்க்கறதுக்காக கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.